முஸ்லீம் தீவிரம், இஸ்லாம் தீவிரம். அப்ப என்ன உண்டாக்க பாக்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி தான் அழிக்க முடியும். கொள்கையை தப்புன்னு சொல்ல முடியல, கோட்பாடை தப்புன்னு சொல்ல முடியல, நேருக்கு நேர வாதம் செஞ்சு வெல்ல முடியல, என்ன வழி செய்வோம்? அப்ப முஸ்லீம் தீவிர பயங்கரவாதின்னு சொன்னா ஒரு இந்து சகோதரன் யோசிப்பான், சுதந்திராடா அருவாளும் கத்தியமா திரிவாங்க, மஞ்ச பை வச்சிருக்கான, உள்ள பாம்பு வச்சிருக்கான், போயிடாத. இப்படிதான் அர்த்தம். அம்மா அப்பா சொல்லுவாங்களா இல்லையா? இவன் போய்கிட்டு அம்மாட்ட போய், அம்மா நான் இஸ்லாத்துக்கு போக போறேன். அந்த அம்மா என்ன சொல்லுங்க, போயிடாத, முறுக்காக்குள்ள குண்டு வச்சிருக்காள் பொம்பளையிலுவோ. அப்படி ஒரு ஆயிஷா வச்சு திரியிறான் பரப்பி விட்டாங்க. ஆயிஷா வந்து பொம்பளை வரைக்கும் வெடிகுண்டு, மனித வெடிகுண்டாக நாடு பூரா திரிகிறான்னு பரப்பி விட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா முஸ்லீம் பொம்பளையில பூரா வெடிகுண்டு வச்சிருக்காளோ அப்படின்னு பயங்காட்டி தெரிஞ்சாங்க. இப்படியே பயங்காட்டி பயங்காட்டி இஸ்லாத்தை நேசிக்கக்கூடிய மக்களை வெறுக்க வைப்பதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊடகங்களுடைய அவனை நடுநிலை நம்ம ஆளுக்கு சேர்ந்துக்கிறான், அவனோட சேர்ந்துக்கிறது எல்லா பேரும் ஆரோக்கியம் துணிஞ்சு சொல்லணும். இப்படி சொல்றதுனால நம்ம செய்தி அவன் போட மாட்டேங்கிறான் பத்திரிகையில, போய் தொலைஞ்சிட்டு போடா, நீ போடாட்டி எங்களுக்கு என்ன, அறிக்கை கொடுத்தா போட மாட்டேங்கிறான், தௌஹீத் ஜமாத் போராட்டத்தை போட மாட்டேங்கிறான், போடாட்டி போ, நீ எங்க செய்தியை போடணுங்கிறான்னு வளையணுமா? உன்னை அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்தாம விட முடியுமா? அப்ப இந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சதி. சதி என்ன? முஸ்லீம்கள் செய்கிற சில தவறுகளை அவன் இஸ்லாத்திற்கு செய்யலன்னு தெரிந்து கொண்டு அவன் மாத்திரம் செய்யாமல் எல்லாரும் செய்கிறான் என்பதை புரிந்து கொண்டு அதுக்கு இஸ்லாமிய கலரை பூசி இஸ்லாமிய சாயத்தை பூசி என்ன செய்யறான், இப்படி எழுதக்கூடிய காட்சி நீங்க பாக்குறீங்க.